பிரித்தானியாவினுடைய பொது தேர்தல் நேற்று வாக்களிப்பு நடைபெற்று அதனுடைய பெறுபேறுகள் இன்று காலை வெளியாகி இருக்கின்றது. புதிய பிரதமர் அங்கே பதவியேற்க இருக்கின்றார். அவருடைய பதவியேற்பை தொடர்ந்து பிரிட்டனிலே மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கே நடைபெற இருப்பதாக அந்த பிரிட்டன் மக்களும் நம்புகிறார்கள். சர்வதேச செய்திகளும் அந்த விடயத்தை தான் கூறிக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே புதிய பிரதமர் எவ்வாறான விடயங்களை நடைமுறைப்படுத்த போகின்றார், அதனாலே லண்டனிலே அல்லது பிரிட்டனிலே குடியேறுவதற்கு காத்திருக்கின்ற இலங்கை போன்ற பின்தங்கிய நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு இவ்வாறான பாதிப்புகள் உருவாகப் போகின்றன. மேலும் இந்த நடைபெற்று முடிந்திருக்கின்ற இந்த பொது தேர்தலிலே இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழ் பெண், அதுவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண் இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று பிரித்தானியாவிலே முதல் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அந்தஸ்தை பெற்று நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கின்றார். இந்த விடயங்களை தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமராக கேர் ஸ்டார்மர் தன்னுடைய பதவியை ஏற்க இருக்கின்றார். அங்கே முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக், அவர் சார்ந்த கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கின்றது. தொழிலாளர் கட்சி லேபர் பார்ட்டி அங்கே 340க்கு மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி அங்கே மிக பெரும் சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு பின்னர் புதிய பிரதமர் பதவியேற்பை தொடர்ந்து அங்கே வியத்தகு அல்லது பிரிட்டன் மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மாற்றங்கள் அங்கே நிகழ இருப்பதாக நம்பப்படுகின்றது. குறிப்பாக லேபர் பார்ட்டி தாங்கள் பிரிட்டனுடைய ஆட்சியை கைப்பற்றுவார்களாக இருந்தால் நாங்கள் இந்த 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 விடயங்களை செயற்படுத்துவோம் என்று சுமார் 11 விடயங்களை அவர்கள் முதன்மையாக குறிப்பிட்டிருந்தார்கள். புதிய பிரதமர் பதவியேற்றதன் பின்னர் அந்த 11 விடயங்கள் முதன்மை அல்லது முன்னுரிமை அடிப்படையிலே அவை நிறைவேற்றப்படும் என்று நம்பப்படுகின்றது. குறிப்பாக அதிலே எங்களுக்கு, குறிப்பாக இலங்கை உள்ளிட்ட பின்தங்கிய நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு மிகவும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி ஒன்று இருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், அவர்கள் புலம்பெயர்வதை அல்லது அந்த நாட்டிற்குள் வெளிநாட்டவர்கள் வந்து தங்குவதை அல்லது வெளிநாட்டவர்கள் அந்த நாட்டுக்குள் குடியேறுவதை கட்டுப்படுத்துவதற்கான அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்க போனால் ஐரோப்பிய நாடுகளே தற்சமயம் இப்போ சமகால சூழலிலே பார்க்க போனால் ஐரோப்பிய நாடுகள் வெளிநாட்டவர்களுடைய வருகையினாலே அல்லது புலம்பெயர்ந்தவர்களுடைய உச்சளவிலான வருகையினாலே அந்த நாட்டுக்குள்ளே மிக பெரும் நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள் என்று மட்டும் இல்லாமல் கனடா போன்ற நாடுகளும் வந்து இவ்வாறான நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து உள்ளக ரீதியாக அந்த நாட்டைச் சேர்ந்த மக்களுக்கு மிக பெரும் நெருக்கடிகளை உருவாக்கி இருக்கின்றது. குறிப்பாக சுகாதார வசதிகளை பெறுவதில், தொழில் வாய்ப்புகளை பெறுவதில் என்று சொல்லி மிக பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே யார் மிக இறுக்கமான நிலைப்பாட்டை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த நாட்டு மக்கள் மிக அதிக அளவிலே வாக்களிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகச்சிறந்த உதாரணம் இன்று பிரிட்டனிலே நடைபெற்றிருக்கின்ற தேர்தல் முடிவுகளும் பிரான்சிலே நடைபெற்று முடிந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளும் இந்த விடயத்தை மிக தெளிவாக அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று புதிய பிரிட்டனுடைய பிரதமர் வந்து முக்கியமாக 11 விடயங்களை வந்து அவர் நடைமுறைப்படுத்துவார் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக அதிலே மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயம், குறிப்பாக எரிபொருள் அல்லது பெட்ரோலியத்திற்காக வந்து இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக ரஷ்யா போன்ற நாடுகளை நம்பி இருக்கின்ற சூழலை வந்து அவர்கள் இந்த நாடுகளை நிர்பந்திக்கக்கூடிய அல்லது அச்சுறுத்தக்கூடிய சூழல் இருப்பதை கருத்தில் கொண்டு இந்த நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் பெரிதும் எரிபொருளிலிருந்து மின்சாரத்தை அதிகளவிலே பயன்படுத்தி மின்சாரம் சார்ந்த உபகரணங்களை, மின்சாரம் சார்ந்த வாகனங்களை பயன்படுத்துவதிலே அதிகமான தீவிரத்தன்மையை காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பிரிட்டனுடைய புதிய பிரதமர் நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று அவர்கள் முதன்மை அடிப்படையிலே நடைமுறைப்படுத்த இருக்கின்ற 11 விடயங்களிலே 2030ஆம் ஆண்டு நிறைவுக்குள் வந்து அவர் வந்து பிரிட்டனிலே வந்து பெட்ரோல் பயன்படுத்துகின்ற அல்லது பெட்ரோலிலே இயங்குகின்ற அல்லது எரிபொருளை பயன்படுத்துகின்ற வாகனங்களுடைய பயன்பாடு என்பது முற்றுமுழுதாக இல்லாமல் போகும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கே மின்சாரத்திலே இயங்குகின்ற வாகனங்கள் வந்து அங்கே முழுமையாக பயன்படுத்தப்பட இருக்கின்றது. அதனாலே அவர்கள் எரிபொருளுக்காக வேறு யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய தேவை இல்லாததோடு அங்கே அவர்களுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் வந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த நிலைமையிலே வந்து அவர் முக்கியமாக 11 விடயங்கள் குறிப்பிட்ட 11 விடயங்களிலே வந்து பாடசாலை மாணவர்களுக்கான உணவு திட்டம், வட் வரி அதிகரிக்கப்படாமை மற்றும் புதிய குடியிருப்புகளை உருவாக்கின்றமை போன்ற அந்த நாட்டுக்குள்ளே நடைமுறைப்படுத்த இருக்கின்ற அந்த நாட்டுக்கும் அந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல விடயங்கள் இருந்தாலும் வெளிநாடுகளை அல்லது பிரிட்டனுக்கு வெளியில் உள்ளவர்களை குறிப்பிடுவதாக அல்லது வெளியே இருப்பவர்கள் வந்து அவதானிக்க வேண்டிய விடயங்களாக இந்த ரெண்டு விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக 2030ஆம் ஆண்டுக்குள் அவர்கள் தங்களுடைய நாட்டிலே எரிபொருளை பயன்படுத்துகின்ற வாகனங்கள் பயன்பாட்டில் இருக்காது என்பதும், வெளிநாட்டவர்கள் அல்லது புலம்பெயர்ந்தவர்கள் வருகையை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்பதும் தான் இருக்கின்றது. குறிப்பாக வெளிநாட்டவர்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. இந்த வகையிலே பிரிட்டனிலே வந்து மிக வெற்றி கொண்டாட்டங்கள் வந்து அங்கே அதிக அளவிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய பிரதமர் மன்னர் சார்ல்ஸை சந்தித்து அங்கே அவர் புதிய பிரதமர் பதவியேற்பிற்கான முன்னேற்பாடுகள் அங்கே நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்த நிலைமையிலே வந்து தொழிலாளர் கட்சி சார்பிலே போட்டியிட்டு உமா குமரன் என்ற ஈழத்தமிழர், அதாவது இலங்கையிலே யாழ்ப்பாணத்தை பின்னணியாக பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ் பெண் வந்து பிரித்தானிய வரலாற்றிலே முதலாவது தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார். இது நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்து இந்த நாட்டிலிருந்து வெளியேறி இந்த நாட்டோடு, இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களோடு, இந்த நாட்டிலே இருக்கின்ற கலாச்சார விழுமியங்களோடு சற்றும் ஒத்துப்போகாத ஒரு அந்நிய நாட்டுக்கு சென்று அங்கே வாழ்ந்து தன்னை நிலைநிறுத்தி இந்த தேர்தலிலே வெற்றியும் பெற்று அவர் ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தன்னை நிலைநிறுத்தி இருப்பது நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. தன்னை எதிர்த்து போட்டியிட்டவர்களை விட மிக மிக அதிகளவிலான வாக்குகளை பெற்று மிக மிக அதிகளவான பிரிட்டன் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கின்றார். இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.